அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஆஹ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மேடையில் வந்து பேசுறது அப்படின்னு சொன்னாலே it's very very nostalgic. Was a good friend of Murali. We have worked together and both the sons are sitting over here. Thiyagu sir சொன்ன மாதிரி they are family to me. அந்த ஃபேமிலி தான் has brought me to this film through Vishnu. And Sneha Britto has been a very strict uh, producer. நான் அவங்கள பற்றி சொல்லணும், அவங்கள பார்த்தா டெரராக இருக்காங்க. இந்த டெரரே அந்த டெரரை பார்த்து பயப்படுற அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்கோன்னா பார்த்துக்குங்க. ஆனால் வந்திருக்கேன் அங்கிள், கரெக்டாக ஷார்ப்பாக செவன் ஓ கிளாக், அதுக்கு மேலே எல்லா ஃபங்க்ஷன் ஆரம்பித்து நடந்து முடிஞ்சிடும் அப்படின்னாங்க. அதில் ஷார்ப்பாக செவன் ஓ கிளாக் வந்துட்டேன் ஸ்னேகா. நான் பயந்து பயந்து ஓடி வந்தேன், ஸ்னேகா வெளியே துரத்திடுவாங்கன்னு. அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு ப்ரொடியூசர் ஸ்னேகா. அண்ட் பிரிட்டோ சாரை பற்றி சொல்ல வேண்டாம், சொல்ல முடியாது, சொல்ல வேண்டாம். ஒரு dynamic, wonderful, knowledgeable, intelligent human being, kind hearted person. இவங்களெல்லாம் சொல்லிட்டேன். ஆகாஷை பற்றி சொல்லணும். Atharva of course is close to me, work together. And Akash வந்து first day I work with him and lot of the glint in his ஐஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, is here to ஸ்டேன்னு சொல்லலாம். Like how Atharva was, how Murali was, is here to stay in this industry and is going to do a lot of yeoman service to this industry. Um, நான் வந்து ஒரு நேசிப்பாயால் வந்து இவருக்கும் சரத்குமாருக்கும் இந்த நேசிப்பாய் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்டால், உங்களெல்லாம் நேசிச்சு இங்கே வந்திருக்கேன். இதில் இருக்கணும் இல்லையான்னு எனக்கு தெரியாது, ஆனால் இருக்கிறதா சொல்கிறாங்க. அப்படி தான் விஷ்ணு சொல்கிறாரு. அப்படின்னா ஒரு பிவட்டல் ரோல்னு சொல்கிறதா, அதை பற்றி சொல்ல வேண்டாம்னு சொன்னார் அவர். ஏன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க இந்த படத்தை, எதுக்காக இங்கே வந்திருக்கீங்கன்னு சொல்லாதீங்க, நீங்கள் தான் ஹீரோயினை கடத்திட்டு போகிறவர். Sorry sir, sorry Vishnu, Vishnu I'm really sorry, let out the let the cat out of the bag. கூட்டிகிட்டு போய் டார்ச்சர் பண்ணி, அதையும் சாரி அதையும் சொல்லிட்டேனா, அஹ் சொல்ல வேண்டாமா? ஏதாச்சும் எதை சொல்ல சொல்லுங்கள், என்ன வேணால் சொல்லுங்கன்றீங்களா? ஸோ அதனால் கடத்திட்டு போயிட்டு கிட்டத்தட்ட சுவிட்சர்லாண்ட், அப்புறம் வந்து லிஸ்பன், அதுக்கப்புறம் இங்கே அங்கெல்லாம் கூப்பிட்டு போனார். அசர்பைஜான் வேறு போனான்னு நினைக்கிறேன். இவ்வளோ இடத்துக்குலாம் நான் கூட்டிகிட்டு போயிருக்கேன்னா அவ்வளோ ஊரை சுற்றி காமிச்சிருக்காங்க. அதனால் அங்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கோம். And working wish with Vishnu, jokes apart, Khushbu வந்து கைது செய்து உள்ளே இருக்காங்க. ஆனால் அவங்க இந்த ஃபங்க்ஷனுக்கு வரல. ஆனால் விடுவிச்சிட்டாங்கன்னு சொன்னாங்க. She's on the way. But இப்போ இங்கே வருவாங்களான்னு எனக்கு தெரியாது. So it's wonderful team working with Vishnu, Akash and Aditi Shankar, Sneha, Mister Britto and Missus Britto, they been like family, and Michelle of course சுற்றிட்டு இருக்காரு, அங்கே உட்காந்துருக்காரு. So it is great experience and feeling and very different ரோல்னு சொல்லலாம். Though I've done a very small cameo in this film and different role சொல்ல விஷ்ணுட்ட கேட்டேன், இதை நான் பண்ணணுமான்னு கேட்டேன். நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். அண்ட் ஒன்லி ஒரு வருத்தம் என்னென்னா வந்து என் கூட வந்து ரெண்டு மூணு ஹீரோயின்ஸ் நடிச்சிருக்காங்க. I'm very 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 upset that they're not here, they're not been flown down. என்ன சொல்றீங்க பாலா?
ஆ, கண்டிப்பாக சார்.
அதான், ஏன்னா அவங்கள வர வைக்கிறேன்னு சொல்லி ஸ்னேகா சொல்லி ப்ராமிஸ் பண்ணிவிட்டு she is not here. I think her name is Andriana. Andriana Andriana is not here because Portuguese language எல்லாம் பேச வச்சு டப் பண்ணி கஷ்டப்பட்டு அவங்கள லவ் பண்ண வச்சாங்க. அதெல்லாம் பண்ணேன் நான், இல்லை சினிமாவில் சொல்கிறேன். ஆனால் அவங்க இங்கே வரலன்றது ரொம்ப பெரிய கஷ்டம். அப்புறம் வந்து கல்கி கோச்லின் கண்ணிலே காட்டல எனக்கு. இவ்வளோலாம் நடந்திருக்கு இந்த படத்தில். அதனால் the wonderful film. Of course, Yuvan of all the world, the hero of the day, Yuvan I think is on his way here. யுவனோட முதல் படம் பண்ணது ரொம்ப சந்தோஷம். Yuvan was introduced through Aravindan and great music director. Legends have worked in this film, and the entire crew, cast, camera and the cameraman, stunt choreographers, everybody have done a great job. And Akash have done very, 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 very well. Akash வந்து முதல்ல வந்து ஒரு சீனில் என் முன்னாடி வந்து நிற்கும் போது அப்படி என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு இது கேட்டுட்டு இருந்தார். இதே நிலமை தான் எங்களுக்கும் இருக்குது. Even today when I go for a film film to shoot, it's the first day of my career எடுத்து தான் போவேன். So all of us in the same boat. The very first day of shooting will be like writing an exam, and we go through it the first day, second day, and we make it big. And not only Akash, Atharva, the family of Murli, I wish you all well. Murli looking from above is going to bless us all and bless his movie. Nesippaya கண்டிப்பாக நீங்களாம் நேசிப்பீங்கன்னு சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
I'm just happy that uh, Vishnu sir somehow believed in me and thought that I could pull it off in Tamil. நான் ரொம்ப கஷ்டமா வேலை பண்ணிட்டேன்.
இருந்துச்சு. Wow,
அஹ் என் தமிழ் அவ்வளோ நல்லா இல்லை, but with the help of Vishnu sir, who was very patient and gave me my lines in advance, and uh, Neelam sir, who, who helped me every day with the lines, uh, நான் மேனேஜ் பண்ணிட்டேன்.
okay, மேனேஜ் பண்ணிட்டீங்க.
<laughs>
தமிழ்ல கூட நீங்களே டப் பண்ணீங்க அப்படின்னு சொன்னாங்க. How hard was it for you to dub in Tamil?
Very hard. Ask Vishnu sir how hard it was for him <laughs> to listen to my Tamil.
Okay, thank you, thank you so much ma'am.
Thank you.
Yeah.
இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆஹ் வந்திருக்கிற ப்ரெஸ், மீடியா, ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரசிகர்கள், தமிழ் சினிமா ரசிகர்கள், அப்பாவோட ரசிகர்கள் எல்லாருக்குமே நான் வணக்கம் சொல்லிக்கிறேன். ஆஹ் Nesippaya பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப எனக்கும் சரி, எங்களை சார்ந்த எல்லாருக்குமே சரி, ரொம்ப ஒரு நெருக்கமான ஒரு படம். அஃப்கோர்ஸ் தம்பி ஆகாஷ் வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிறப்பல. அண்ட் முக்கியமாக அதுக்கு முதல் நன்றி வந்து பிரிட்டோ அங்கிளுக்கு நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா பிரிட்டோ அங்கிளுக்கும் சரி, ஸ்னேகா பிரிட்டோவுக்கும் சரி, கோ ப்ரொடியூசர், அஃப்கோர்ஸ் அது ரெண்டுமே ஒரே டேக்ல தானே வரணும். பட் ஸ்டில் அவங்க போட்ட ஹார்ட் ஒர்க், அவங்க போட்ட எஃபர்ட் எல்லாம் வந்து அதை தாண்டி வந்து ஒரு பாசிட்டிவிட்டி இந்த ப்ராஜெக்டை சுற்றி எப்பவுமே இருந்தது. அது பிரிட்டோ அங்கிள் இருந்தாலே அவரை சுற்றி எப்பவுமே ஒரு பாசிட்டிவான ஒரு அட்மாஸ்பியரை அவர் கிரியேட் பண்ணி விட்டுருவார். அது எப்பவுமே இருக்கிறது தான். அண்ட் பிரிட்டோ அங்கிளை பொறுத்த வரைக்கும் ஆஹ், கதைக்கு என்ன தேவையோ அதை அதை தாண்டி சிரிச்சுக்கிட்டே அந்த கதைக்கு செலவு பண்ணுற ப்ரொடியூசரில் பிரிட்டோ அங்கிள் வந்து ஒருத்தர். ஸோ அந்த விதத்தில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் விஷ்ணு சாருக்கு வந்துட்டு மிகப்பெரிய நன்றி. ஏன்னா வந்து ஆகாஷ் இன்ட்ரடியூஸ் ஆகிறாப்புல அப்படின்னு சொல்லும்போது அஹ், விஷ்ணுவர்தன் ஹீரோ அப்படின்னு வரும்போதே வந்து எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையாக இருந்தது. And of course I I'm sure he feels the same as well. So அந்த விதத்தில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் முக்கியமாக வந்து அதித்தி பற்றி சொல்லணும். அதித்தி, உங்கள் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தேன், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கீங்க. You look beautiful as always. And இந்த படம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு படமாக அமையுன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அண்ட் என் மொதல் படத்தில் நடந்த ஒரு நல்ல விஷயம், ஆஹ் என் மொதல் படத்தில் நடந்த ஒரு லக்கு வந்து என் தம்பிக்கும் நடந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் யார் பற்றி பேசுகிறேன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த விழாவின் நாயகன் யுவன் சார். யுவன் சார், உங்களுக்கு தெரியாது the amount of love and respect that he has for you. நீங்கள் வந்து இந்த படம் சைன் பண்ணீங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவனுங்க ஒரு வேலையை பண்ணானுங்க, அது உங்களுக்கு தெரியலையே. ஸோ நீங்கள் சைன் பண்ணீங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சு. அப்போ வந்து இந்த கராஜ் பேண்ட் அப்படின்னு ஒரு ஆப் இருக்கும். ஸோ அதில் ஆகாஷும் அவரோட ஃப்ரெண்டு வந்துட்டு அவனுங்க ஒரு டியூனை போட்டானுங்க Nesippaya க்கு. அது நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா ஒரு தடவை நீங்கள் கேட்டு பாருங்க கண்டிப்பாக. நானே ஒரு தடவை தான் கேட்டேன். அதுக்கப்புறம் it was just amazing. ஏன்னா அவங்க எல்லாருமே ஒரு யங்ஸ்டர்ஸாக சேர்ந்துட்டு so much positivity in one film அப்படின்னு பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்ட் முக்கியமாக இந்த இந்த விழாவை கிரேஸ் பண்ண வந்த சிவகார்த்திகேயன் brother, thank you so much நீங்கள் வந்ததுக்கு. Uh, உண்மையிலே it it means a lot to all of us. So என் சார்பாகவும் என் குடும்ப சார்பாகவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். And Sarath sir, of course we all love you sir. So you being a part of this film உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பிரபு சார் இருக்காரு, கல்கி மேம் இருக்காங்க. ஸோ எல்லாருமே I think as a team itself இது ரொம்ப ஒரு ஒரு பிரமாதமான டீம். அண்ட் ஒன்றுக்குள்ளே ஒன்று ஜெல் ஆயிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். Because they start this movie about a year year and half back. And இன்னைக்கு வந்து ஜான் ஃபோர்டீன் ரிலீஸ் ஆகும்போது அப்படின்னு தெரியும் போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும். அஹ் படம் வந்து ஜான் ஃபோர்டீன் தான் ரிலீஸ் ஆகுது. ஆனால் இங்கே ஒருத்தங்க இருக்காங்க இந்த ஆடிட்டோரியமில், ஒரு ஒரு மேக்ஸிமம் சந்தோஷம், மேக்ஸிமம் ஒரு பெருமையோட இப்பயே வந்து உட்கார்ந்துருக்காங்க. ஸோ ஒரு ஒரு ராத்திரியில் நம்ம வாழ்க்கையை வந்து புரட்டி போன போட்ட மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அந்த நேரத்தில் வந்து எங்கள் மூணு பேர் வாழ்க்கை, யாருன்னா நான், எங்கள் அம்மா, எங்கள் அக்காவோட மூணு பேரோட வாழ்க்கையும் மிக சூப்பராக டைரக்ட் பண்ண எங்கள் அம்மா வந்து இங்கே இருக்காங்க. ஸோ அந்த விதத்தில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அண்ட் ஆஸ் ஆல்வேஸ் ரொம்ப ஸ்வீட்டாக எனக்கு இன்ட்ரோ கொடுத்தீங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிட்லாம் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன், but very sweet of you. Thank you, thank you so
No, I heard all of that from, நான் நிறைய டிரெக்டர்ஸ் கிட்ட இருந்து கேட்ட விஷயம் தான் சொன்னேன். Nothing extra.
thank you, thank you so much. ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் நானும், சரி இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு. I'm so excited and so happy that we just ten days away from release. So big thank you to the whole team. I've had a wonderful experience and I'm sorry, everything's just coming back to me. <clears throat> Vishnu sir, a big, big, big thank you to you. Uh, ஒரு ஃபோன் கால் தான் வந்துச்சு, இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க, விஷ்ணு சார் டைரக்ட் பண்ணுறாரு அப்படின்னு. And that was all I needed. அவருக்காக தான் நான் இந்த படம் சைன் பண்ணேன், blindly blindly only for Vishnu sir. And thank you என் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சதுக்கு சார். Because நான் ஃபர்ஸ்ட் படம் வந்து விருமனில் வந்து எனக்கு ஃபுல் ஸ்கிரிப்ட் கையில் இருந்தது. செகண்ட் படம் வந்து மாவீரன் பண்ணும்போது at least one day before எனக்கு பிடிஎஃப்ல சீன்லாம் அனுப்புவாங்க. விஷ்ணு சார் என் மேலே எவ்வளோ நம்பிக்கைன்னா, we had two narrations and அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக ஷூட் போயிட்டோம். கேரவேனில் கூட இல்லைங்க, நேராக ஷாட் ரெடின்னு கூப்பிட்டு அங்கே தான் இதான் சீனு, இதான் உன் டைலாகு, போ அப்படின்றவாரு. So that was a different experience. He put me on the spot, but I felt I learned so much in that space that sir gave to me. So thank you so much, and I hope I've done justice to Dia's character in this movie. And um, Akash, I'm so happy to be a part of your debut. All the best to you. And a big thank you to my producer, Brito sir. Hats off, sir, for pulling off such a huge project. Honored to be part of it. Also, Sneha for putting together this team. Thank you. Anu ma'am for styling me. Your looks are so effortless and stylish, ma'am. Thank you. Thank you. I think first time the audience is seeing me in this kind of look, so thanks to you. All the A Ds who helped me, Neelan sir, the writer. Hi, sir. <laughs> And uh, Today is Yuvan sir's day. நானும் அவங்கள மாதிரி சரி இப்படி ஒரு படம், இப்படி ஒரு ப்ராஜெக்ட், அதில் Yuvan sir and Vishnu sir combo. Again, I think I've been blessed. So sir, I'm getting vintage vibes. இப்போ கூட அதான் பேசிகிட்டு இருந்தோம், வின்டேஜ் யுவன் சார் வைப்ஸ்லேயே இருந்தது எல்லா பாட்டும். So super happy. Thanks to everybody and thanks for this opportunity. இந்த படம் நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் and I hope you do. And இன்னைக்கு சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்க my other co-star S K sir, வணக்கம் சார். நான் வந்து I didn't know sir தான் இன்னைக்கு வராங்க அப்படின்னு. நான் இங்கே வந்து என்ன படம் என் படம் ஆடியோ லான்ச் தான் வந்திருக்கேனே மறந்துட்டு இந்த லாஸ்ட் பெஞ்சில் சேட்டை பண்ணிகிட்டு இருப்பாங்கள்ல, எல்லாத்தையும் மறந்துட்டு அங்கே உட்காந்து அதுதாங்க பண்ணிகிட்டு இருந்தேன். சார், I think நீங்களும் என்னை ட்ரிகர் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன் சார். அவர் நிஜமா அப்பயும் அதான் சொல்லிட்டு இருக்காரு, ஏங்க நீங்களும் சும்மா இருங்க, நான் அடக்கிக்கிட்டு இருக்கேன், நீங்களும் சும்மா இருங்க அப்படியே மாற்றி மாற்றி இதே தான் பேசிகிட்டு இருக்கோம் அப்பையிலேருந்து. So thank you so much for being part of this.